Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு கோதுமை மாவு வச்சு ஆப்பம் செய்ய போகிறேன். இந்த கோதுமை மாவு ஆப்பம் செய்கிறதுக்கு வந்து நம்ம மாவு வந்துட்டு ஒரு 8 மணி நேரம் 10 மணி நேரம் இதெல்லாம் புளிக்க வைக்க தேவையில்லை. இது நம்ம செய்ய போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் மாவை கலந்து வச்சிங்கன்னா அதுவே போதுமானது. இப்போ வந்து இந்த ஆப்பம் செய்கிறதுக்கு வந்து நம்ம என்னென்ன அளவுங்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம் வாங்க. பாருங்கள், கோதுமை மாவு ஒரு கப்பு. நீங்கள் எதில் வேணாலும் அளவு எடுத்துங்க. ஒரு கப்பு அவல் எடுத்துருக்கேன். இது பேப்பர் அவல், டக்குன்னு வந்துட்டு ஊறிடும். இப்போ நம்ம மாவு அரைக்கிறதுக்கு இப்போ கழுவிட்டு இப்படி வச்சோம்னாக்கா ஊறிடும், வந்து பிரச்சனை இல்லை. கெட்டி அவலாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இந்த அவல் உங்கள்கிட்ட இல்லை, அவல் உங்களுக்கு வேணாம் அப்படின்னா சாதம் வடித்த சாதம் வச்சுருந்தீங்கன்னா அது ஒரு கப் போட்டுங்க. தேங்காய் துருவல் ஒரு அரை கப் எடுத்துருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூனு சீனி, ஒரே ஒரு ஸ்பூனு வெள்ளை சர்க்கரை, கொஞ்சமாக உப்பு. மாவுக்கு இதுதான் தேவையானது. நம்ம வந்துட்டு ஊற்ற போகிறப்ப கொஞ்சமாக ஆப்ப சோடாப்போ கொஞ்சமாக ஊற்றிக்கலாம், கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். அது போட விருப்பம் இல்லைனாலும் விட்டுறலாம். ஏன்னா நம்ம 1 மணி நேரம் நம்ம ஊற வைக்கிறோம், அப்போவே மாவு நல்லா புளிச்சிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கோதுமை மாவை நான் வறுத்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். கோதுமை மாவில் நம்ம என்ன டிஃபன் பண்ணாலும் அதை ஃபஸ்ட்டு நம்ம கோதுமை தோசையை தவிர பாக்கி என்ன டிஃபன் பண்ணாலும் நம்ம கோதுமை மாவை வறுத்து எடுத்துக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் அது வந்துட்டு அந்த கொலகொலப்பு தன்மை போய் அரிசி மாவு பதத்துக்கு வரும். அதுதான் இதை நம்ம ஃபஸ்ட்டு இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கடாயை வச்சுட்டேன். மாவு வறுத்துடலாம். நல்லா வாசம் வர அளவுக்கு மாவு வறுத்துடலாம். மாவு நல்லா வறுபட்டுட்டு வாசம் நல்லா வருது சூப்பராக. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம், இதை இறக்கிடலாம். மாவு வந்து அப்படியே ஆறட்டும் கொஞ்சம். அடுத்து அவலை வந்துட்டு நம்ம கழுவிட்டு வந்துடுறேன். அவலை போய் கழுவிட்டு வந்துடுறேன். அவலை வந்து கழுவிட்டு வந்துட்டேன். அந்த பாருங்க, கழுவிட்டு வந்த உடனே அப்படி சாஃப்டாகிட்டு இருந்தாலும் நம்ம வந்து இந்த கோதுமை மாவு ஆறுற வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கலாம். இது அப்படியே முழுகிற அளவு தண்ணி, அவ்வளோதான். இதை அப்படியே மூடி வச்சோம்னா கோதுமை மாவு ஆறுறதுக்கும் இது அப்படியே ஊறுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த மிக்ஸி ஜாரில் இதை போட்டுடலாம். போட்டாச்சு. இந்த தேங்காவையும் இதில் போட்டுடலாம். ஜீனி அவள் எப்படி இருக்குது பார்ப்போம். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. பாருங்க, நல்லா சோறு மாதிரி ஆயிடுச்சு. இதையும் இதில் போட்டுடலாம்.
இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி பத்தலைன்னா நம்ம ஊற்றிக்கலாம். இதை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். நான் ஃபுல்லாக அப்படியே மிக்சியில் போட்டேன்ல ஜாரில், அது அரைக்க முடியல, பாதியை எடுத்துட்டேன். பாதி தான் போட்டு அரைச்சேன். அதை பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இப்போ பாக்கி இருக்கிறதையும் இதை போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். நல்லா தோசை மாவு பக்கத்துக்கு அரைச்சிடலாம். தண்ணி வந்துட்டு நான் ஒரு கப்பு மறுபடியும் ஊற்றுனாங்க. ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இதையும் வந்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரே ஜாரில் போட்டேன், அரைக்க முடியல, அப்படியே தட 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 தடன்னு வச்சு எடுத்துட்டேன். இப்போ இதையும் அரைச்சிட்டு வந்துடுறேன். அவ்வளோதான், ரெண்டாவதும் அரைச்சிட்டு வந்துட்டேன். அது ஒரு கப்பு அவல், ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு எவ்வளோ மாவு இருக்குது பாருங்கள். இதை ஃபுல்லாக வலிச்சு ஊற்றிடலாம் அதில். இப்போ மாவெல்லாம் அரைச்சாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இது பாருங்கள், உப்பு போடுறேன். இதை கரைச்சி வச்சிடலாம். கையாலே கரைச்சிங்க, அப்போ தான் நல்லா மாவு புளிக்கும். இப்போ கரெக்டாக 6 மணி ஆகுது. இப்போ எதுக்காக வந்துட்டு நான் இப்போ கரைச்சி வைக்கிறேன்னா, கரெக்டாக நான் ஒரு 7:15 7:30க்கெல்லாம் நான் வந்துட்டு 1 மணி நேரம் 1.25 மணி நேரம் இது நல்லா வந்துட்டு புளிக்கும். இந்த பாருங்கள், இப்படி இருக்கட்டும். இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு வந்துட்டு ஆப்பம் ஊற்றுறப்ப நல்லா சாப்பிட்டா நல்லா வரும். நல்லா கொஞ்சம் ஆப்பம் மாதிரியே நல்லா முறுமுறுன்னு நல்லாயிருக்கும். இப்படியே இருக்கட்டும். இவ்வளோ அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். ஊறினதுக்கப்புறம் மாவு திக்காக இருந்துச்சுனாக்கா அதுக்கப்புறம் வேணால் நம்ம தண்ணி கலந்துக்கலாம். இதை அப்படியே மூடி வச்சிட போகிறேன்னா, நம்ம ஊற்றும் போது தான் கொஞ்சமாக ஆப்ப சோடாப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். அது வரைக்கும் இது ஊறட்டும். அப்படியே மூடி வச்சிடறேன். இப்போ பாருங்கள், கரெக்டாக 1.5 மணி நேரம் மாவு வந்துட்டு நான் ஊற வச்சுட்டேங்க. கரெக்டாக இதை பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ கொஞ்சமாக நான் வந்துட்டு ஆப்ப சோடாப்பு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இந்த பாருங்கள், கொஞ்சோண்டு தான் போடுறேன், ரொம்ப இல்லை. அந்த இடத்துல கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி கலந்துடலாம். அவ்வளோதான். இது போடக்கூடாது தான், இருந்தாலும் வந்துட்டு ஆப்ப சோடாப்புன்னு பேரே ஆப்பத்துக்கு போடுறதுக்கு தானே. என்ன எதுவும் திட்டாதீங்க, நல்லாயிருக்கும் கொஞ்சம் போட்டாக்கா தான், வேறு ஒன்றும் இல்லை. அவ்வளோதான். இந்த பாருங்கள், மாவு பார்த்துங்க, இப்படி வச்சிங்க, இதே மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம ஆப்பம் ஊற்றிடலாம். ஆப்பம் ஊற்றிடலாம். கல் சூடாயிடுச்சு.
ஊற்றிடலாம். மூடி வச்சிடலாம். கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கங்க, ரொம்ப கையில் வைக்காதீங்க. இப்போ எப்படி இருக்குது பார்க்கலாம். பாருங்கள், எடுத்துக்கிட்டு வருது பாருங்கள் ஆப்பம் தானாகவே. சுற்றி இப்படி எடுத்து விட்டு அப்படி எடுங்க. எடுத்தாச்சு பாருங்கள், கருவை கூட இல்லை. வச்சிடலாம். இன்னொரு ஆப்பம் ஊற்றுவோம். மூடி வச்சிடலாம். அடுத்த ஆப்பமும் எடுத்துடலாம். நான் வந்துட்டு அப்படியே ரொம்ப மீடியமாக வச்சு தான் ஊற்றுறேன். ஏன்னா அடியில் வந்துட்டு உங்களுக்கு கறிவிடக்கூடாது. அதனால் சுற்றியும் இப்படியே எடுத்து விட்டுட்டு இப்படி எடுங்க. சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். அடியில் பாருங்கள், அந்த அளவுக்கு உங்களுக்கு கருவவும் இல்லை. இந்த பாருங்கள், வச்சிடலாம். இன்னொன்று ஊற்றிடலாம். மூடி வச்சிடலாம். எடுத்துடலாம். இப்படி சுற்றியும் இப்படி எடுத்து விட்டுட்டு, சுற்றிலும் இப்படி எடுத்து விட்டுட்டு எடுங்க. இப்படி எடுத்துட்டேன் பாருங்கள். சுற்றிலும் எடுத்து விட்டுட்டு பாருங்கள். பின்னாடி பக்கம் உங்களுக்கு நல்லா வந்துட்டு மீடியமாக வச்சுக்கிட்டிங்கன்னா கருவாது. அவ்வளோதான், எடுத்தாச்சு.
பாருங்கள், ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. சாஃப்டாகவும் இருக்குது, நல்லா முறுமுறுன்னு இருக்குது. சைட்லெல்லாம் முறுமுறுன்னு இருக்குது, நல்லா வெந்திருக்கு. இந்த பாருங்கள், பின்னாடி பக்கமும் கருவலை சூப்பராக இருக்குது. ஆப்பம் ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு நான் தேங்காய் பால், நாட்டு சர்க்கரை போட்டு கொஞ்சோண்டு தேங்காய் பால் வச்சுருக்கேன். சட்னி கொஞ்சம், கார சட்னி கொஞ்சம். இந்த சட்னி வீடியோவும் போட்டிருக்கேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. கோதுமை ஆப்பம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம டேஸ்ட்டு பண்ணலாம். சூப்பராக இருக்குல்ல? டேஸ்ட்டு பண்ணலாம். தேங்காய் பால் தான் எனக்கு பிடிச்சது. நாட்டு சர்க்கரை போட்டு வச்சுருக்கேன். சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். எனக்கு இனிப்பு தான் ரொம்ப பிடிக்கும். உண்மையாக கோதுமை மாவில் உள்ள ஆப்பம் மாதிரியே இது இருக்காது. ஏன்னா நம்ம வந்துட்டு மாவு வந்துட்டு நல்லா வந்து வறுத்துடுறோம். அரிசி மாவுல செஞ்ச அது ஆப்பம் மாதிரி தான் இருக்குது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கரெக்டாக நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க எனக்கு. சூப்பராக இருக்குது. தேங்காய் பாலுக்கும் அதுக்கும் செம டேஸ்ட்டு. எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. செம டேஸ்ட்டுங்க, உண்மையில தான். கோதுமை மாவுனா யாருமே உங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா இதை செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக அது கோதுமை மாவுன்னு கண்டுபிடிக்கவே மாட்டாங்க. வெயில் தாங்க முடியல, கொண்டையை போட்டு வந்துருக்கேன். நன்றிங்க.